அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஏப்ரல் 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 7:01:29 அடிப்படையில் கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, அதாவது கிஃப்ட் நிஃப்டி ஏப்ரல் 25ஆம் தேதி முடிவுற ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா 22,652க்கு வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இது வந்து ஃபியூச்சர். அனைவருக்கும் ஒரு நினைவூட்டல் பதிவு. நம்ம வந்துட்டு ஒரு ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம், கட்டணமில்லா வகுப்பு. அது வந்து பேசிக் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நம்ம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி கணக்கிடுவது அப்படிங்கிறது தான் இதனுடைய Subject பாடம். விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு இதில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த வெபினாரில் வந்துட்டு கூகுள் மீட்டில் நடக்கும். இதை வந்து கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் வந்து நம்ம கிட்ட என்ரிச் அல்லது ஜிபுல் இந்த ரெண்டு நிறுவனத்தில் ஏதாச்சும் ஒரு நிறுவனத்தில் டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் நம்ம கிட்ட நம்மளோட லிங்கை பயன்படுத்தி நம்ம கீழே ஆரம்பம் செய்திருக்க வேண்டும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்துட்டு அந்த கட்டணமில்லா வகுப்பு இருக்க போகிறது. விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். மேலும் அதனை பற்றிய தகவலுக்கு வாட்ஸ்அப் 9842610908 என்ற எண்ணுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் செய்து தகவலை பெற்றுக்கொள்ளலாம். ஏப்ரல் 19ஆம் தேதி நம்மளை வந்து 11 மணிக்கு வந்து நம்மளுக்கு ஆரம்பமாகும். விருப்பம் உள்ளவர்கள், இது கட்டாயம் இல்லை, விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்துட்டு நமக்கு கீழே டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்தவர்கள் வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவர்களும் கலந்து கொள்ளலாம். இப்போது நிஃப்டி வந்துட்டு இந்த வாரத்தோட துவக்கம் இன்றைய தினம்தான் துவங்க போகிறது. அதனால் போட்டியாளர்களை இப்போது நம்ம பார்த்து விடலாம். நமக்கு வந்து 22,500 கால் 500 புட்டு தான் போட்டியாளராகவே கொடுத்துருக்குறாங்க. அப்போ 22,500 காலுடைய க்ளோஸ் 133, அப்போ 22,633, புட்டுடைய க்ளோஸ் 101, அப்போ 22,399. 22,500 காலுடைய ஹை 149 ரூபா, அப்போ 22,649. 22,500 புட்டோடது 162 ரூபா. 22,328, அப்போது 38. அப்போ இந்த இடங்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. 22,338ம் 22,649க்கும் உட்பட்டு சந்தை இருக்க அதிகமான வாய்ப்பு. இதனை கடந்தால்தான் நம்மளுக்கு வந்து சந்தை ஒருமுக பயணத்திற்குண்டான வாய்ப்பாக அமையும்.
இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு மிக குறைவாக இருக்கிறதுனால சந்தை வந்து 80% ஒரு மந்த சூழ்நிலை தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இது ஆப்ஷன் பையருக்கு உகந்தது கிடையாது. செல்லருக்குமே உகந்ததா அப்படின்னா அதுவுமே, ஏன்னா நம்மளுக்கு ப்ரீமியம் கரைவு அப்படிங்கிறது மிக மிக மெதுவாக நம்மளுக்கு வந்து ஒரு ஆமை வேகத்தில் தான் ப்ரீமியம் கரைவு நடைபெறும். இது பையராக இருக்கிறவங்களும் சரி, செல்லராக இருக்கிறவங்களும் சரி, இது வந்து அவங்களோட பொறுமையை சோதிக்கக்கூடிய வாய்ப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆமை வேகத்தில் உங்களை பையராக இருக்கிறவங்கள ஆவரேஜ் பை எடுக்க தோண்டிரும். செல்லராக இருக்கிறவங்கள ஏன் நம்ம செல் பண்ணியிருக்கோம், இன்னும் நம்மளுக்கு அதிகமான ப்ராஃபிட் லாபம் வரலையே, இல்லை அதிகமான நட்டம் வரலையே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசிக்கிற திறனுக்கு கொண்டு போயிடும். பேங்க் nifty இதில் வந்து ஒரு மல்டிபிள் ஹெச் சொல்லலாம். 48,200 கால், 500 கால், 48,000 புட், 48,000 கால், இது வந்து ஒரு பேர் ஹெச் சொல்லலாம். அதுக்கப்புறம் 49,000 கால், 48,300 கால், 48,100 கால் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது சந்தை வந்து ஒரு பாசிட்டிவ்லேயே தான் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு மேல் நோக்கி போகிறதுக்குண்டான வாய்ப்பாக அமையும். அப்போ 48,000 கால், 48,000 புட் நம்மளுக்கு ஒரு பேர் ஹெச் இருக்கிறதுனால 48,000 காலுடைய க்ளோசிங் 683 ரூபா. அப்போ 48,683, 48,000 புட் நம்மளுக்கு வந்து 125 ரூபா. அப்போ 47,875, 48,000 புட்டோட ஹை 394. அப்போ 47,600, 48,000 காலோட 765, 48,765. இது வந்து ஒரு முக்கியமாக பார்க்கக்கூடிய எல்லைகளாக இருக்குது. அடுத்து 48,500 கால் 500 புட், அதையும் நம்ம பார்த்து விடலாம். ஸ்பாட் எங்கே இருக்குது? 48,500, 48,500, 48,500 கால் நம்மளுக்கு வந்து 340 ரூபா. 48,840. புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 273 ரூபா, 300 ரூபா வச்சுட்டாலும் கூட 48,200. அப்போது 48,500 காலுடைய ஹை 400 ரூபா, 48,900, 48,500 புட்டோடது 766 ரூபா. அப்போ 47,750. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுகிறது. இதுலேயும் மந்த நிலை இருக்கா அப்படிங்கிறத ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்கலாம். இதுவும் ஒரு 15க்கு உட்பட்டு தான் இருக்குது. இதுவும் ஒரு ப்ராபபிலிட்டி சான்சஸ் மந்த நிலை தான் நம்மளுக்கு வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம். அதனால் வந்துட்டு உங்களுக்கு 9:15 3:30க்குள்ளே இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் என்ன மாதிரி தாக்கம் ஏற்படுது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்துட்டால் முன்ன எப்படி இருக்குது, பிரேக் அவுட் நடந்தால் எப்படி இருக்குது, பிரேக் அவுட் நடக்கலைன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். இதை பிரிக்கணும். 9:15 10 எப்படி இருக்குது, 10 to 2 எப்படி இருக்குது, 2 to 3.30 எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பிரித்து உங்களுடைய தாக்கத்தை முடிவு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.